திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, சூப்பர்வான டாப் வித் ஷால் கலெக்ஷன் தான். சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா M to XXL வரும். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 550, 600, 650 எல்லாமே ஃபிளாட் ரேட் தான். ஒவ்வொன்றுக்குமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் நம்ம இதை எடுக்க போறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரீசெல்லர் குரூப்ல வந்துட்டு நாளைக்கு உங்களுக்கு ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் அதில் வேணுனாலும் லம்பா ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம். சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ வித் ஒயிட் கலர்ல இந்த இடத்துல லிமிட்டா உங்களுக்கு நீட்டா எம்ப்ராய்ட், அப்புறமா இந்த பேப்பர் மிரர் கொடுத்துருக்காங்க. சைஸஸ் எல்லாமே M to XXL available. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600 மட்டும். நாலு சைஸ்ல சிங்கிள் கலர்ல அவைலபிள் இருக்கு. ஒரு சூப்பரான டார்க் க்ரீனு, அதாவது இந்த ஆலிவ் க்ரீன் அந்த மாதிரி ஒரு கலர் ஷேடு, அதுலேயும் பொடிமட்டை கலர், அதுக்கப்புறமா ஒரு பீச் கலர், அந்த மாதிரி மல்டி கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு அதோட ஷால். உங்களுக்கு ஷால் எல்லாமே 2.25 மீட்டர் லென்த் வந்துடும். பியூர் காட்டன் மெட்டீரியல்ல ஷால் கொடுத்துருப்பாங்க. டாப்போட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 60% காட்டன், ஒரு 40% வந்து ரயான் மிக்சிங்ல தான் இருக்கும். எல்லாமே லென்த் வந்து 48 to 50 inch length வந்துடும். உங்களுக்கு இதோட ப்ரைஸ் வந்து 550 வரும். நான் இப்போ காமிக்கிறதுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் திண்டுக்கல்ல இருந்து பார்க்குறோம். மூணு கடையிலுமே அவைலபிள் தான். உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அது சென்ட் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணி. சூப்பரான இந்த அஜ்ரக் பிரிண்ட் டைப்பு, அதாவது இந்த பிரிண்ட் நேம் வந்து பிளாக் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப அழகா இருக்கும் வியர் பண்ணும்போது. இந்த சம்மருக்குமே ஒரு நல்ல கலெக்ஷன். இது அதோட ஷால். இந்த ஷால் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் முதல் காமிச்சது 2.25 மீட்டர் சொன்னேன்ல, இது வந்து இன்னுமே உங்களுக்கு கொஞ்சம் ஒரு 2.5 மீட்டர் கிட்டக்கே லென்த்தும் இருக்கும். உங்களுக்கு நல்ல அகலமும் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 650, 550, 600, 650. அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு மெட்டீரியல் வைஸ் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த நூல் வந்து திக்காக அப்படியே கூடிக்கிட்டே போகும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா same 650 price, M to XXL. V-neck பேட்டர்னில் என்னோட ஃபேவரெட்டு. இது வந்து ஓப்பனிங் வீடியோக்கு நம்ம வந்து இந்த கலெக்ஷன் கொடுத்துருப்போம். இங்கே திண்டுக்கல் ரீஓப்பன் வீடியோ அந்த இதில் சூப்பர் ஃபாஸ்ட் மூவிங் இருந்த ஒரு கலெக்ஷன், செம்மையாக இருக்குங்க. வி நெக்கில் டாப் இது ஷால் கலெக்ஷன். இதில் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டொமேட்டோ பிங்க்கும் ராணி பிங்க்கும் அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க, நல்லா இருக்கும். இதுக்கு வந்து இந்த கிரீன் கலர் பேண்ட்டும் நீங்கள் ஒன்ஸ் போட்டுக்கலாம். அப்புறமா ராணி பிங்க்கும் போடலாம், டொமேட்டோ பிங்க், இந்த மூணு கலர் பேண்ட் ஷாலுமே வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன் வந்து நல்லா நீட்டாக எம்ப்ராய்டரிலே கொடுத்துருப்பாங்க. Same M to XXL size, 700 price, free shipping. சூப்பரான போச்சம்பள்ளி டிசைன். இதில் வந்து உங்களுக்கு இந்த பார்டர் அங்கே ரெண்டு இடத்துலையும் ஒரே மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பார்டரையும் இந்த ஷாலோட எட்ஜஸ்ல வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்க ஒரு சாண்டல் கலர் பேண்ட் பேர் போட்டாலே சூப்பரா இருக்கும். சென்டர்ல கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பொடிமட்டை கலரும் சாண்டல் கலரையும் மிக்ஸ் பண்ணி த்ரெட்லேயே எம்ப்ராய்ட் பண்ணியிருப்பாங்க. Same 650 price, M to XXL size. Red, green இந்த மூணு கலர்ஸுமே மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ சொன்ன மாதிரி நிறைய பக்கம் கோயில் திருவிழாலாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த நிறைய பேர் காப்பு கட்டியிருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து மூணு கலர்ஸுமே இதுலயே இருக்கும். தனியாக அதுக்குன்னு எல்லோ கலர் ட்ரெஸ்ன்னு எடுக்காம இதே நீங்கள் போட்டுக்கலாம் காமனாக. Same M to XXL size, 650 price, pure cotton shawl, டாப்புமே நல்ல பீஸ்.
இது ஒரு மேட் பிங்க் கலர், அதாவது ராணி பிங்கை விட கொஞ்சம் நல்லா டார்க் ஷேடு. இதில் வந்து உங்களுக்கு ஜரிலேயே எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ், சென்டர் பேட்டர்ன், அதுக்கப்புறமா பார்டர். இது அதோட ஷாலு. சேம் இதுவுமே 650 price, M to double XL. நம்ம முத பார்த்த எல்லோலேயே இது ஒரு colour. Cream sandal with Ramar blue கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க. சென்டர் இந்த யோக் பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு நல்ல ஒரு ஜரி பிளஸ் த்ரெட் எம்ப்ராய்ட் பண்ணியிருப்பாங்க. நீட் லுக்ல இருக்கும். இது அதோட ஷாலு. இதுவுமே நம்ம கடையோட ரெகுலர் பீஸு. சூப்பரான collection. Just 550 price, M to double XL size. ஒரு க்ரீம் சாண்டல், அதாவது ஒரு ஐஸ்கிரீம் சாண்டல்ல பார்த்தோம். இது வந்து கொஞ்சம் நல்லா டார்க்கு. அதுக்கு மேட்சாக உங்களுக்கு ராணி பிங்க் கலர்ல அந்த யோக் பேட்டர்னும் கொடுத்துருப்பாங்க. ஷாலும் பார்டர் கலரும் அந்த மூணுமே கொடுத்துருப்பாங்க. சேம் M to double XL, அதே 550 ப்ரைஸ். நம்மளோட ட்ரெடிஷ்னல் கலர் இந்த ராணி பிங்க் வித் ஒரு சூப்பர்வான க்ரீன். ஆனால் உங்களுக்கு ஒரு மாதிரி ப்ளூ கலரையும் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் இருக்கு. பார்டர் வந்து க்ரீன் மாதிரி இருக்கு. அதாவது பார்டர்ல க்ரீன் இல்லாம ராமர் க்ரீன்லேயே டார்க்காக கொடுத்துருக்காங்க. Same M to double XL size, 550 price. ஒரு சூப்பர்வான ginger yellow colour, ginger green இல்லை, ஜிஞ்சர் எல்லோ கலர். நானும் ஒரு புது கலர் பேர் வச்சுக்கிட்டேன். இது வந்து டாப் என்னமோ அதே கலர்லேயே உங்களுக்கு ஷால் கொடுத்துருக்காங்க. இந்த ராணி பிங்க் கலர்ல பேண்ட் போடுங்க, சூப்பராக இருக்கும். Same M to double XL size, 600 price. Matte pink with white colour காம்பினேஷனில் எதுவுமே உங்களுக்கு காலரை சுற்றியுமே ஃபுல்லாக காலர் கவர் பண்ணி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சைனீஸ் காலர் டைப்பு. இது அதோட ஷாலு. இதோட ஷால் கலெக்ஷனில் நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. நியர்பை இருக்கிறவங்க ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. ஃபேன்சி கலெக்ஷன் வந்து நம்ம மதுரை சேனலில் கொடுத்துருந்தோம். இது வந்து திண்டுக்கல் சேனலில் வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா 600 price, M to double XL size. அழகான தீப்பெட்டி வித் சாண்டல் கலர். இதுவுமே உங்களுக்கு இந்த சென்டரில் மட்டும் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஃபுல்லாமே உங்களுக்கு காலரை கவர் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே M to double XL size, same 600 price. Onion பிங்க்லேயே நல்லா டார்க் ஷேடு, அதுலேயும் உங்களுக்கு அதே கலரில் அப்படியே ஷால் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சேம் என்னோட ஃபேவரெட்டு. இதெல்லாம் வந்து கஞ்சி பசையே இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த மெட்டீரியல் வந்துட்டு. நீங்கள் ரொம்ப தூரம் ட்ராவல்லாம் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வியர் பண்ணிக்கோங்க, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். Same M to double XL size, price பார்த்தீங்கன்னா 600 வரும். இதுக்கு வந்து இந்த Pepsi blue colour leggings wear பண்ணுங்க, நல்லாயிருக்கும். க்ரீன் கலர் தான், ஒரு டார்க் ஒரு மாதிரி இங்கிலீஷ் க்ரீன் கலர். இது அதோட ஷாலு. இதுவுமே சைசஸ் வந்து உங்களுக்கு M to double XL. அங்கங்கே பெயிண்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே இந்த வட்டம் ஷால் கலெக்ஷனில் நியூ அரைவல்ஸ். ஸோ சைசஸ் வந்து நாலு சைஸ் அவைலபிள். ப்ளஸ் சைஸ் எதுவுமே வராது. 550 ப்ரைஸ். சூப்பரான நவாப்பழ கலர், அப்புறமா ஆரஞ்சு, அப்புறம் ராமர் பச்சை, இந்த மூணு கலரையுமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா லென்த் எல்லாமே 50 to 52 inch வந்து லென்த் வந்துடும். இது அதோட ஷாலு. இதுக்குமே நீங்கள் ஆரஞ்சு கலரும் பேண்ட் ஷால் போட்டுக்கலாம், இல்லை ராமர் க்ரீனும் போட்டுக்கலாம். M to double XL size, 650 price. சூப்பர்வான பாசிப்பயிர் பச்சை கலர். இது வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு ஒரு லைட் கிரே கலர்ல இந்த எம்ப்ராய்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. ரொம்ப சிம்பிளாகவும் ஒரு மாதிரி அந்த மேட் ஃபினிஷ் லுக்கு, அதுக்கப்புறமா நம்ம போடும்போதுமே அந்த லுக்குமே அழகா இருக்கும். இதுவுமே வந்து ஒரு நியூ அரைவல் தான். M to double XL size, price வந்து ஜஸ்ட் 600 மட்டும். ஒரு சூப்பர்வான லாவெண்டர் வித் சாண்டல். இதுவுமே ஒரு போச்சம்பள்ளி டிசைன் தான். இந்த இடத்துல நல்லா ஒயிட்லேயே உங்களுக்கு எம்ப்ராய்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 600 ப்ரைஸு. இது அதோட ஷாலு. ஷாலில் வந்து ஒரு ரெண்டு கலர்ஸ் வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் உள்ளேயுமே கொடுத்துருப்பாங்க. கோல்டன் கலர் வந்து இங்கே ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா லைட்டு மாம்பழ மஞ்சள் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த மஞ்சள் கலருமே லெகின் போட்டால் நல்லாயிருக்கும். சேம் 600 ப்ரைஸ், நாலு சைஸ். சூப்பரான ஒரு மாதிரி beetroot pink with sandal colour. இந்த இடத்துல ஃபுல்லுமே ஜரி எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. அதுவுமே உங்களுக்கு குத்தாது, டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்காது. இது அதோட ஷாலு. எல்லாமே பார்த்தீங்கன்னா M to XXL size. Price பார்த்தீங்கன்னா 600 வரும். மாதிரி கொஞ்சம் டல் ஒயிட் வித் ஒரு கிரே ஷேட் அப்படியே மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த டாப்போட லென்த் வந்து 48 இன்ச் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு காட்டன் மிக்ஸ் அப்படிங்கிறதால நீங்கள் வாஷ் பண்ணும்போது நூல் வந்து நெருக்கம் கொடுக்கும், சுருங்காது, அது இதாகாது. ஆனால் நூல் நெருக்கம் கொடுக்கும். ஸோ நீங்கள் திருப்பியுமே ஒருக்கா அயன் பண்ணிட்டு அடுத்து நீங்கள் நெக்ஸ்ட் யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். அயன் பண்ணும்போது டாப்பவே பெரட்டி போட்டு அயன் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ்மே 600. சைஸ் வந்து M to double. சூப்பரான ப்ளூ வித் ஒரு மாதிரி பிங்க் தான். பீச் பிங்க்லேயே லைட் ஷேடு, ரொம்ப லைட் ஷேடாக கொடுத்துருப்பாங்க. இது அதோட ஷாலு. இதுவுமே ரொம்ப நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்கும். M to XXL size, just 600 price. தீப்பெட்டி கலர், நல்ல தீப்பெட்டி கலர்ல ஒயிட்லேயே உங்களுக்கு ஃபுல்லும் ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இங்கேயுமே அந்த ஃப்ளாரல் டிசைன்லேயே ஃபுல் த்ரெட் எம்ப்ராய்டும் பேப்பர் மிரரும் கொடுத்துருப்பாங்க. இது அதோட ஷாலு. சைஸ் வந்து M to XXL. இதோட ப்ரைஸ் வந்து 600 வரும். ஒரு சூப்பரான இந்த எப்படி சொல்றதுன்னா சாமியார் கலர், அந்த வேஷ்டிலாம் வரும் இல்லைங்களா, காவி கலர், அந்த மாதிரி ஒரு கலர். ஏதோ ஷால் வந்துட்டு இது வந்து பூனம்ல கொடுத்துருப்பாங்க. மைக்ரோ சார்ஜெட், பூனம்ல மைக்ரோ சார்ஜெட்ல கொடுத்துருப்பாங்க. ஒயிட் வித் அந்த அப்படியே அந்த காவி கலர் அதில் வந்து மிக்ஸ் ஆகி வர மாதிரி. 600 price, M to XXL size. சூப்பரான மெரூன் கலர். அதில் வந்து ஒரு ரங்கோலி டிசைன் மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சென்டர் யோக் பார்ட் மட்டும் உங்களுக்கு லிமிட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது அதோட ஷாலு. சைஸ் வந்து M to XXL. Price range பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600 மட்டும். ஒரு ஒயிட் வித் ஒரு மாதிரி பிங்க், பீச் பிங்க்கும், சாரி பீச் இல்லை, ஆனியன் பிங்க்கும் அதுலேயே டார்க் ஷேட் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது வந்துட்டு அதோட ஷாலு. எல்லாமே பியூர் காட்டன், 2.25 மீட்டர் லென்த் வந்துடும் ஷாலு. டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48 to 52 வரைக்கும் அப்படியே ஒன்று ஒன்று மாறும். 600 ரூபாய் ரேட்டு, நாலு சைஸ். ஒயிட் வித் ஒரு மாதிரி வெந்தய மஞ்சள் கலர். இப்போ நம்ம பார்த்த அந்த ஆனியன் பிங்க் கலர்லேயே அப்படியே வேற கலர் டாப்பு. இதுவுமே சேம் M to XXL, அதே 600 ப்ரைஸ். ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல உங்களுக்கு ஃபுல்லுமே உங்களுக்கு ஜரியில எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. சென்ட்ரி யோக் பார்ட், அதுக்கப்புறமா ஸ்லீவ் பார்டர் மூணு இடத்துலயும் வந்துடும். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஃப்ளவர் டிசைன்லேயே உங்களுக்கு ஷாலும் வந்துடும். Same M to XXL size, 650 price. ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். அது வந்து ஒரு பொடிமட்டை கலரும் நல்ல டார்க் பாட்டில் க்ரீனும் மிக்ஸ் ஆகி ஒரு ஜரி எம்ப்ராய்ட் வந்திருக்கும். இது ரொம்ப அழகா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன் வந்து. M to XXL size, just 650 price. ஒரு அந்த சூப்பரான ராணி பிங்க்லேயே அந்த மேட் ஃபினிஷ் இருக்கிறது. அந்த பொடிமட்டை கலர் அந்த அவுட்லைன் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோல்டன் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. நெக் பேட்டர்ன் ஃபுல்லும் ஜரி எம்ப்ராய்டர், பார்டர், ஸ்லீவ் மூணு இடத்துக்கும் வந்துடும். Same M to XXL size, அதே 650 ப்ரைஸ். சாண்டல் வந்து இந்த டார்க் சாண்டலும் உங்களுக்கு சூப்பரான ஒரு மாம்பழ மஞ்சளும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து அதோட shawl. M to XXL size, same 650 price. இது எல்லாமே நீங்கள் சிங்கிள் பீஸ்னாலும் சரி, எத்தனை எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். சூப்பரான டார்க் மெரூன், அதாவது குங்கும மெரூன் கலர். இது அதோட ஷாலு. குங்கும மெரூன் வித் அந்த பொடி மட்டை colour. Same M to XXL size, அதே 650 ப்ரைஸ், ஃப்ரீ ஷிப்பிங்கோட. சூப்பரான பீகாக் ப்ளூ வித் ஒரு மாதிரி இந்த க்ரீன் கலர் வந்து உங்களுக்கு ரேடியம் க்ரீன் கலர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து சென்டர் பேட்டர்ன் ஃபுல்லுமே உங்களுக்கு ஜரி எம்ப்ராய்ட், அப்படியே ஷாலும் வந்துடும். Same M to double XL size, 550 price. We neck பேட்டர்ன்லேயும் ஒரு நியூ அரைவல் தான். ஒரு சூப்பரான பீகாக் ப்ளூ கலர்லேயும் கொஞ்சமாக அந்த மேட் ஃபினிஷ் இருக்கிற பீகாக் ப்ளூ கலர். பிரைட்டாக இருக்காது உங்களுக்கு, நல்லா அப்படியே மைல்டாக சட்டிலாக இருக்கும். இது வந்துட்டு அதோட ஷாலு. ஷாலுமே நல்லா லென்த்தாக இருக்கும். அந்த பார்டரில் கொடுத்துருக்க அந்த தனி இதை வந்துட்டு அப்படியே ஷாலில் ஃபுல்லாக சென்டரில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே உங்களுக்கு நல்லா எம்ப்ராய்ட் ஒர்க், அந்த சாண்டல் கலராக ஒரு மெட்டீரியல் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. 600 ப்ரைஸ், நாலு சைஸ். ஒரு லைட் மேக ப்ளூ வித் லைட் பேபி பிங்க்கும் ஒயிட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இந்த இடத்துல அப்படியே அந்த பிங்கவே டார்க் ஷேடாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து அதோட ஷாலு. இதுவுமே ஒரு சூப்பர்வான நல்ல ஷால் வந்து நல்ல அகலமாகவும் லென்த்தாகவும் இருக்கும். தூக்காமல் இருக்கிறதுக்கு இந்த இடத்துல மடிச்சு அடிச்சிருப்பாங்க. நம்ம வண்டி ஓட்டும் போதும் சரி, நீங்கள் சிங்கிள் ஃப்ளீட் விட்டாலும் அது நல்லா மடிஞ்சு நிற்கும். இதுவுமே 650 price, M to double XL size. Pink with dark pink, அதாவது இந்த லீஃப் வந்து சாண்டல், அதுக்கப்புறமா டார்க் பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சைஸ் வந்து M to double XL, price range பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600 மட்டும். Peacock blue with sandal colour. இதுவுமே உங்களுக்கு இந்த இக்கட் டைப்லேயே கொடுத்துருப்பாங்க. சைஸஸ் வந்து M to double XL, price range பார்த்தீங்கன்னா 650 வரும். சேம் நாலு சைஸ். சூப்பரான beetroot pink with sandal colour. நம்ம முத பார்த்த அந்த ப்ளூலேயும் இனி ஒரு colour. Same M to double XL, 650 price. ஒரு சூப்பரான இங்க் ப்ளூவில் இந்த ஏரோ மார்க் டிசைன். இதுக்குமே ரொம்ப டிமாண்ட் இருக்கிற ஒரு பீஸு. இதுவுமே ரெண்டு மூணு வீடியோவில் கண்டினியூஸாக காமிச்சிருக்கோம். பட் இன்னும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 550 ப்ரைஸ், நாலு சைஸு, கலர்ஸ் இருக்கு. ஒரு ராணி pink with white colour shade. அதுக்கப்புறமா இது வந்து டார்க் நவாப்பழ கலர் வித் ஒயிட் கலர். மூணு கலர்ஸ் நாலு சைஸ்ல அவைலபிள். ஒரு மெரூன் வித் சாண்டல் கலர், அப்படியே லைட் சாண்டல் டார்க் ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க. இது வந்துட்டு அதோட ஷாலு. Same M to double XL size, price பார்த்தீங்கன்னா 600. ஒரு மாதிரி மைல்டான கலர், ஒரு இங்கிலீஷ் ஷேட்ல. இதுவுமே சைஸஸ் வந்து M to double XL, price range பார்த்தீங்கன்னா 600. பர்பிள் ஷேடு முத பார்த்ததுலேயும் இன்னொரு colour. Same M to double XL size, அதே 600 ப்ரைஸ். சூப்பரான டார்க் ஒரு மாதிரி வயலட்லேயும் மைல்டான வயலட் லைட்டாக கொடுத்துருக்காங்க. அப்படியே சாண்டல். இதுவுமே ஒரு ரங்கோலி டிசைன் மாதிரி இருக்கும். கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்கும். ரொம்ப ரேர் பீஸு. இதுவுமே M to double XL size, 600 price. Maroon தான், பட் டார்க் மெரூன், இந்த காப்பி மெரூன் அந்த மாதிரி ஒரு கலர். இதுவுமே சேம் ஃப்ளாரல் டிசைன், ஜரி எம்ப்ராய்டோட வந்துடும். 600 price, M to double XL size. நல்ல டார்க் இங்க் ப்ளூ. இது வந்துட்டு அந்த இங்க் ப்ளூவோட மிக்ஸ் ஆயிருக்கனால ஒயிட் தான், பட் உங்களுக்கு ப்ளூ ஷேட்ல இருக்கு. இந்த ஷாலும் பார்த்தீங்கன்னா லைட் ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி இருக்கும். சேம் அதே மாதிரி தான். M to double XL size, just 550 price, நாலு சைஸ். பெப்சி ப்ளூலேயே கொஞ்சம் லைட் ஷேடு, ஒயிட் கலர்ல உள்ள உங்களுக்கு ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. சென்டர் யோக் பார்ட் ஃபுல்லுமே உங்களுக்கு ஒயிட் வித் லாவெண்டர் கலர்ல அப்படியே எம்ப்ராய்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. M to double XL, 600 price. சூப்பரான வயலட் வித் கத்திரிப்பு கலர் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருக்கும். தீப்பெட்டி கலரும் கொடுத்துருப்பாங்க. ஃப்ளாரலுக்கு ஃபுல்லுமே உங்களுக்கு கத்திரிப்பு கலரும் கொடுத்துருப்பாங்க. M to double XL size, 600 ரூபாய் ப்ரைஸ். ஒரு சூப்பரான அந்த ஸ்கெட்சிலலாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் நல்லா அழகா இருக்கும். ரேடியம் க்ரீன் கலர். அதுக்கு வந்து ஷாலும் நல்லா சாஃப்ட் காட்டன்லேயே கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி டைப் அந்த மாதிரியேவும் white with green combination, 600 price, நாலு சைஸ். சூப்பர்வான மாதிரி பர்பிள்லேயும் கொஞ்சம் ஒரு அழகான கலர்.
அதில் உள்ள கொடுத்துருக்க கலருமே ரொம்ப நல்லா இருக்கும். சாண்டல் வித் இந்த grey colour shade, V neck pattern, M to double XL size, 650 price. White with orange colour. இதுவுமே ஒரு ரெகுலர் டிசைன். அந்த மாதிரி சூப்பராக ஒரு ஃப்ளேயர் இருக்கிற ஒரு டாப்பு. இப்போ M to double XL available, 550 price. ஒரு சூப்பரான டிசைன். இதில் வந்து லிமிட்டட் பீஸ் தான் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் கிடைக்குதோ தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு கிட்ட இருக்கிறதுனால நமக்கு பீஸ் கொடுக்க மாட்டாங்க. இது அதோட ஷாலு. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த டிசைன். இது வந்து பியூர் காட்டன், உங்களுக்கு மிக்சிங் இல்லாத பியூர் காட்டன். இதுவுமே வந்து உங்களுக்கு சென்டர் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நடக்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். டபுள் சைஸ் இருக்க மாதிரி. 650 price, M to double XL size. சூப்பரான சாண்டல் வித் பிளாக் கலர்ல. இதுவுமே M to double XL size, 600 price. இது அதோட ஷால். லீஃப் டிசைன் மாதிரி ஃபுல்லுமே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சாண்டல் வித் ஒரு சூப்பரான டார்க் நவாப்ளா ஷேட்ல அந்த லீஃப் ஃபுல்லுமே கொடுத்துருப்பாங்க. இது அதோட ஷாலு. ப்ரைஸ் வந்து same 600, M to double XL size. ஒரு நெட்டட் டிசைன். இதில் வந்து உங்களுக்கு இந்த பார்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த பார்டர்லேயுமே நெட்டட் அழகாக கொடுத்துருப்பாங்க. இந்த தனியாக அதுலேயுமே இந்த மாதிரி கட் ஒர்க் பண்ணி சூப்பராக இருக்குது இந்த டிசைனுமே. இது வந்துட்டு அதோட ஸ்லீவ்லேயுமே இந்த கட் ஒர்க் வந்து நெட்டடில் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் மதுரையில் அண்ணா நகர் ஷாப்பும் ஆகட்டும், தவுட் சந்தை ஆகட்டும், கலெக்ஷன்ஸ் அவைலபிள். ஆன்லைனில் இந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங் தான். சிக்ஸ் முதல்ல ஒரு ஆனியன் பிங்க்லேயே டார்க் ஷேட்னு சொல்லி காமிச்சிருப்பேன். சேம் அதே இதில் இந்த ப்ளூ கலர், ப்ளூ வித் அந்த கோல்டன் சாண்டல் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கலர்ஸ் எல்லாமே எல்லா ஸ்கின் டோனுக்குமே ரொம்ப அடாப்டாக இருக்கும். சேம் நாலு சைஸு, 600 ப்ரைஸ். ஃபேவரெட்டு இந்த மாம்பழம் வித் இந்த ராமர் க்ரீன் கலர். இது அதோட ஷாலு சூப்பராக இருக்கும். ஷால் வந்து உங்களுக்கு மைக்ரோ ஜார்ஜெட்டில் கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒரு பீஸ்க்கு மட்டும் இந்த மாதிரி பூனம் ஷால் வரும். 600 ப்ரைஸ், நாலு சைஸு எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு சூப்பரான க்ரீன் கலர். இது வந்து பாசிப்பயிர் க்ரீன்லேயும் ஒரு நல்ல டார்க் க்ரீன், ஒரிஜினல் பாசிப்பயிர் க்ரீன். அதில் வந்து போச்சம்பள்ளி டிசைன். இந்த இடத்துல மட்டும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. லைட்டாக மினிமலாக, ரொம்ப மினிமலாக அந்த பீட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு அதோட ஷாலு சூப்பராக இருக்குது. நீங்கள் டபுள் சைட்லாம் போட்டாலும் நல்லா லென்த்தாகவே இருக்கும். ஜஸ்ட் 650 ப்ரைஸ், நாலு சைஸ். சூப்பரான சைனீஸ் காலர் நெக்கு. இதுவுமே 600 price, M to double XL size. ஒரு நல்ல ஆனியன் பிங்க் கலர். சூப்பரான ராமர் ப்ளூ கலர். இந்த கலெக்ஷனுமே ஒரு நியூ கலர், சூப்பராக இருக்குது. இதே இதுலேயுமே நம்ம கலர்ஸ் பார்த்துருக்கோம். ஒரு க்ரீன் கலர் காமிச்சேன். இது அதோட shawl. Same M to double XL size, 600 price. ஒரு ஆரஞ்ச் ஷேட் தான் உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்தக்க மட்டும் ஆரஞ்சு வித் இந்த ரெட், அந்த செரி ரெட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கலர். இது அதோட shawl. M to double XL size. Price எல்லாம் கேட்டு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600 மட்டும். ஒரு மாம்பழம் மஞ்சள் வித் ஒரு மாதிரி ஸ்கை ப்ளூ கலர் மிக்சிங்கில் இருக்கும். இது அதோட ஷாலு, பியூர் காட்டனில். இதுவுமே M to double XL size, 600 price. இன்னும் நல்ல பிரைட்டான லாவெண்டர் ஷேடு. இப்போ லாவெண்டர் தான் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. சாரீஸ் ஆகட்டும், சுடி எல்லாத்துலேயும் lavender with white colour combination. இதுவுமே ஒரு நியூ கலர், செம்மையாக இருக்குது. Just 600 price, M to double XL size. ஒரு பீச் பிங்க் கலர். அதில் வந்து இந்த green colour, fluorescent green colour வந்து சென்டரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிரிண்டிங்கில் ஷாலுக்கும் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது இந்த இடத்துல எல்லாம். M to double XL size, 600 price. Collections எல்லாமே டாப் வித் ஷால் கலெக்ஷன். உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். நீங்கள் சிங்கிள் பீஸாகவும் எடுத்துக்கலாம். ரீசெல்லராக இருக்கீங்கன்னா அதுக்குன்னு குரூப் இருக்குது. இந்த வீடியோ கீழே லிங்க் இருக்கும். நீங்கள் அதில் போயிட்டு ஆட்டோமேட்டிக்காகவே ஜாயின் ஆகிக்கலாம். நம்ம அது கன்ஃபார்ம் கொடுக்கணும்லாம் இல்லை, நீங்களாவே ஜாயின் ஆகிக்கலாம். நம்பராக சென்ட் பண்ண முடியாது. நிறைய பேர் நம்பராக கேட்குறீங்க, நம்பராக சென்ட் பண்ண முடியாது. லிங்க் இருக்கும், நீங்கள் அதில் போயிட்டு ஜாயின் ஆகிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு மதுரை தவிட்டுசந்தை அண்ணா நகர் கடையிலும் இருக்குது. சால் கலெக்ஷன் அவைலபிள். ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு மிஸ் ஆகும். ஸோ நீங்கள் டேரெக்டாக போறீங்கன்னா போய் பாருங்க. இல்லாத பீஸை வந்து ஃபோனில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங் தான். நீங்கள் ஆர்டர் பண்ணது வந்து 4 டேஸில் கிடச்சிரும். எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு.